ரிலீஸுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile. Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
ரூபாய் என்று போட்டது சரி, ஆனால் அதுக்கு முன்னாடி ஊ போட்டு எழுதியிருக்கணும், அதுதான் மரபுப்படி சரி. எப்பவுமே மரபுலாம் இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்களுக்கும் தமிழ் மரபுக்கும் எட்டா தூரம்ங்கிறனால திராவிடம் இந்த மாதிரி கிறுக்குத்தனத்தை பண்ணும். இவங்க ரூபாய்க்கு நம்ம ஒரு வடிவம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவமைக்கிறாங்க. ஆனால் அந்த வடிவத்துடைய கட்டமைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து ஒரு ஹிந்தி வார்த்தை அப்படின்னு நம்பிக்குவாங்க. இன்னைக்கு அந்த விமர்சனத்துக்கு ஒரு பதிலாக தமிழக அரசு ரூபாய் அப்படின்னு கொண்டு வருவது சரி. ஆனா அது வெறும் ரூன்னு கொண்டு வரதுக்கு பதிலாக ஊ போட்டு ரூன்னு கொண்டு வந்திருந்தா அது வந்து ஏற்றுக்கொள்ளும் விதமா இருக்கும்.
சில ஆண்டுகளாகவே நம்ம எழுத்து வழக்குல வந்து வெறும் ரூன்னு தானே போட்டு பழகிட்டோம் இல்லையா? சரி, யதார்த்தமாவே இருக்கட்டுமே. ஒரு தமிழர் தான் அதை கிரியேட் பண்றாரு, அப்பா வந்து ஏத்துக்கிறாரு, பையன் அதை வந்து மறுக்கிறாரு இப்படின்னு பல்வேறு விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க. இது வந்து ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுற விதமா தான் செய்யறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் உட்பட
நீங்க என்ன சொல்றீங்கன்னா நாங்க ஏதோ வந்து பிரிவினைவாதத்தை பேசுறோம்ங்கிற மாதிரியே தான் இந்த பாஜக தரப்பு இந்த காங்கிரஸ் தரப்புலாம் வந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்கு தொடர்ச்சியா. இப்போ கூட நீ உங்களுடைய அமைச்சர்ல ஒரு ஆள் தான் வந்துட்டு என்ன சொல்றாரு, தமிழ் மூத்த மொழி கிடையாது, சமஸ்கிருதம் அதை விட மூத்த மொழின்னு சொல்ற. இதை எங்ககிட்ட ஏன்பா சொல்ற? போய் மோடிட்ட சொல்லு. உனக்கு சமஸ்கிருதம் எழுத்து வடிவம் முதல்ல எங்க இருக்கு? எழுத்து வடிவமே இல்லாத ஒரு மொழி, பழமையான மொழின்னு சொல்லி யாருக்கு அதுல பூ சுத்திக்கிட்டு இருக்க? இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு தான் சான்ஸ்கிரிட்டுக்கு. ஆனால் தமிழுக்கு நீங்க அப்படி சொல்ல முடியாது. நீங்க மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி போனாலும் அங்க தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது நாலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி போனாலும் தமிழ் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் தமிழுக்கு வயது என்னன்னு நம்மளால சொல்ல முடியல. தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் இருக்கக்கூடிய சிறப்புகளை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? அவ்வளவு வன்மம் இருக்குல்ல உங்களுக்கு. இதுவும் ஒரு இந்திய மொழின்னு உங்களால பார்க்க முடியல. அந்த நேரத்துல உங்களுக்கு சமஸ்கிருதம் தானே உறவு மொழியாக தெரிகிறது, தமிழ் அந்நிய மொழியால படுது. இந்த இதுல இந்த உளவியல் இருக்கக்கூடிய நீங்க எங்களுக்கு எங்களை எப்படி கோஆபரேட் பண்ணி என்னைக்கு நினைச்சுக்கிட்டீங்க? இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்க, நாங்கள் வெளியுறவுத்துறை கொள்கையில எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க அதுவா இருக்கோம் இதுவா இருக்கோம், இந்தியாவை கண்டு உலக நாடுகள் அஞ்சுகிறது பஞ்சுகிறது பிஞ்சுகிறதுன்னு ஏதோ பேசுறீங்கல்ல. நான் கேட்கிறேன், மீனவர்கள், தமிழக மீனவர்கள் வந்து இன்னைக்கு சிறையில கிடக்குறாங்க. இந்தியானால என்ன பண்ண முடியும்? ஒரு சீக்கியரையோ இல்ல பஞ்சாபியோ இல்ல வேற யாரோ ஒரு ஒண்ணு இல்லைங்க, ஒரு பிராமணரை, ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிராமணரை பாகிஸ்தான்காரன் பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? நீங்க எங்களை பிரிச்சு விட்டுவிட்டு, நீங்க எங்களை வந்து ஒதுக்கி விட்டுவிட்டு, நாங்க என்னமோ ஒதுங்கி போறோம் ஒதுங்கி போறோம். எங்களுக்கே அடையாளம் முக்கியம். உங்க கூட இருக்கிறதுக்கு என்னோட அடையாளத்தெல்லாம் போட்டு நான் முக்காடு போட்டு தான் குனிஞ்சுதான் நிக்கணும்னா என்னால நிக்க முடியாது.
tamil nadu அரசு குறிப்பா வந்து இந்த ரூபாயினுடைய குறியீட்டை வந்து மாத்திருக்காங்க தமிழ்ல அப்படின்றது ஒரு பெரிய பேசு பொருளாவே மாறி இருக்கு. ஆஹ் அது அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக்கா அப்படின்றது ஒண்ணு அப்படின்றதையும் பேசிட்டு இருக்காங்க. இல்ல உண்மையாவே அது தேவையான ஒரு விஷயம்தான் அப்படின்றதையும் பேசுறாங்க. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
அது ஒரு தேவையான ஒரு மாற்றம் தான், அதுல எல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்து ரூ அப்படிங்கிறத மட்டும் நம்ம சிம்பிளா எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது இலக்கண மரபுப்படியே அது பிழையாக போயிடும். தமிழ் மொழியில ரகரம் வந்து முதல்ல வரக்கூடாது. நம்மளுடைய இலக்கணம் தொல்காப்பியம் காலம் தொட்டு அதுதான் நம்மளுடைய மரபு. அப்படி இருக்கும்போது நம்மளே எழுதும் பொழுது என்ன சொல்லுவாங்க, ஊ போட்டு தான் ரூ எழுதுவாங்க. ரூபாயின்னு எழுதும் பொழுது ஊ போட்டு ரூபாயின்னு எழுதுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க முன்னாடி.
அப்ப அது சேர்ந்து எழுதுறது போல ஒரு உருவத்தை கொடுத்திருந்தார்கள் என்றால் சிற- சிறப்பாக இருக்கும். அதுக்கு பதிலா வெறும் ரூ அப்படிங்கிறத மட்டும் போடும் பொழுது அது அது ஒரு சரியான மாற்றமா நாங்க பார்க்கல. அது ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் இலக்கண முறையில நம்மளோட மரபை உடைக்காம அதை செஞ்சிருக்கலாம்ங்கிற சொல்றோம்.
ஓகே. அந்த இடத்துல தவற விட்டுட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? இல்ல ஒரு ஆ.
அது அதுதான் அவசர குடுக்கைத்தனமான ஒரு செயலாக தான் தமிழ் தேசியவாதிகளாலும் தமிழ் சார்ந்த உணர்வாளர்களாலும் பார்க்கப்படும்.
ஓகே. ஆனா அந்த மாற்றம் வந்து ஏற்புடையது தான்.
நீங்க தமிழ்ல கொண்டு வந்தது எங்களுக்கு உடன்படுகிறேன், அதுல எல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்ல. அந்த ரூ என்று மட்டும் போடக்கூடாது, அது பிழை.
ம்.
ஊ போட்டு ரூன்னு எழுதணும். இன்னைக்கு அங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாற்றத்தை அவங்க எப்படி பண்றாங்கன்னா, ஆஹ் இந்திய ரூபாய் வந்து எப்பவுமே ரீஸ் அப்படின்னு சொல்லி தான் எழுதுவாங்க, ஆர்எஸ் அப்படின்னு போட்டு தான் எழுதுவாங்க.
ம். எஸ். ம்.
எ- இதுதான் வந்து உலக அளவுல நடைமுறையில இருக்கிறது. அப்ப இந்தியா என்ன யோசிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மற்ற எல்லா நாடுகளுக்குமே அவர்களோட ரூபாய்க்கு ஏதாவது ஒரு சிம்பிள் வந்து அவங்க ரெப்ரசன்ட் பண்ணி கொண்டு போற ஒரு குறியீடு இருக்கு. அப்ப இந்திய ரூபாய்களுக்கு மட்டும் அந்த குறியீடு இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த குறியீடுகள் வேணும் அப்படிங்கும் பொழுது ஆஹ் ஒ- அவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு மாதிரி குறியீடுகளை நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம வந்து ஊ போட்டு ரூன்னு எழுதுவோம். அப்படியே அங்க நார்த்துல இதுல எல்லாம் அவங்க ஒரு எழுத்து போட்டு எழுதுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, சரி இது எல்லாத்தையும் கொஞ்சம் கம்பைன் பண்ணி நம்ம ஒரு ஒரு இதை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி வளைச்சு இப்படி ஒரு இது போட்டு அ- ஒரு புதிய வடிவமா அவங்க, அது ஆக்சுவலா அந்த வடிவம் எங்கேயுமே இல்லை. இவங்க ரூபாய்க்கு நம்ம ஒரு வடிவம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவமைக்கிறாங்க. ஆனா அந்த வடிவத்துடைய கட்டமைப்புமே வந்து பாத்தீங்கன்னா அது தமிழ், தெலுங்கு, மலையாளம் அவங்களாம் உள்வாங்கி எடு உருவாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு இப்ப ஹிந்தி தெரியாதவங்களுக்கு, சமஸ்கிருதம் தெரியாதவங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து இது என்ன மொழியோட வார்த்தை அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்துல இந்த மொழியோட எழுத்துக்கெல்லாம் போட்டு காட்டினீங்க அப்படின்னா ஆஹ் நூறு சதவீதம் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து ஒரு ஹிந்தி வார்த்தை அப்படின்னு நம்பிக்குவாங்க. அது வார்த்தை இல்லை, ஆனா அதை அப்படி நம்பிக்குவாங்க. ஏன்னா அந்த எழுத்து வடிவம் அப்படி இருக்கும். அப்ப அது அது ஒரு ஹிந்தி அடையாளம், அப்ப ஒரு அடையாளமா இருக்குங்கிறது தான் நிறைய பேர் முன்னாடியே விமர்சனம் வைத்தார்கள். அது இன்னும் கொஞ்சம் கூட வேற மாதிரி எல்லாத்தையும் யுனைட் பண்ணி பண்ணிருக்கலாம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய ஆப்ஷன்ஸும் கொடுக்கப்பட்டது அரசாங்கத்திடம். நீங்க இந்த முடிவு பண்றதுக்கு முன்னாடியே நிறைய வடிவங்கள் கொடுக்கப்பட்டு அந்த வடிவங்கள்ல இவங்க இதை முடிவு எடுக்கிறாங்க, இது இப்படி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
அப்ப அன்னைக்கே அந்த விமர்சனம் என்பது இந்திய தரப்புல வைக்கப்பட்ட விமர்சனம் தான். இன்னைக்கு அந்த விமர்சனத்துக்கு ஒரு பதிலாக தமிழக அரசு அஹ், ரூபாய் அப்படின்னு கொண்டு வருவது சரி.
ம்.
ஆனா அது வெறும் ரூன்னு கொண்டு வரதுக்கு பதிலா ஊ போட்டு ரூன்னு கொண்டு வந்திருந்தா அது வந்து ஏற்றுக்கொள்ளும் விதமா இருக்கும். இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, ஏங்க அந்த ரூபாய்ங்கிறதே தமிழ் கிடையாதுங்க, அதுவே வந்து வ- நார்த் இந்தியால பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா அது உண்மை அல்ல.
ம். ஓ!
ஆஹ் அது அந்த ரூபாய் அப்படிங்கிறது கண்டிப்பா தமிழ் கிடையாது.
ம்.
ஆனா அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், அது அவங்களுக்கும் எப்படி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் தான் முதல் முதல்ல இந்த வணிகம் இதுல எல்லாம் வந்து சிறந்து விளங்கியவர்கள்.
ம்.
அது மட்டும் இல்லாம மெட்டலர்ஜியில இந்தியாவிலேயே முதன்மையானவர்கள் தமிழர்கள் என்பதை இன்று இந்திய அரசாங்கமே மறுக்க நினைத்தாலும் மறுக்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா இன்னைக்கு உலக அளவுல நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆய்வுகள்ல தமிழர்கள் தான் இரும்பை முதல் முதல்ல கண்டுபிடித்தார்கள்ங்கிற அந்த விஷயம் வந்துவிட்டது.
ம்.
இது இரும்புங்கிறது ஒரு ஒரு உயர்தர தொழில்நுட்பம் தான் அன்றைய காலகட்டத்துல.
ம்.
அப்ப அதற்கு முன்பாகவே நம்மிடம் தங்கம் இருந்திருக்கணும், அதுக்கு முன்பாகவே வெள்ளி இருந்திருக்கணும். இதெல்லாம் நம்மிடம் இருந்ததானா? ஆமா இருந்தது. நமக்கு அதுக்கான இலக்கிய சான்றுகள் இருக்கு. நீங்க அந்த மெட்டீரியலிஸ்டிக் சான்றுகள் என்று சொல்லக்கூடிய அந்த உருக்காலைகள்லாம் நம்ம ஊர்ல இருந்தது இன்னைக்கு உறுதி உறுதியாக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா உருக்கு ஆலைகள் அப்படின்னு.
ம்.
உருக்கு ஆலைகள்ங்கிறது யார் எதை குறித்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மெட்டல் ஒர்க்ஸ் நடக்கிற, அதாவது எங்க இரும்பை உருவா உருவாக்குறாங்களோ, எங்க வெள்ளியை உருவாக்குறாங்களோ, எங்க தங்கத்தை வந்து அவங்க அந்த ஓர்ல இருந்து பிரிச்சு எடுக்கிறாங்களோ அதற்கு தமிழில் தூய பெயர் வந்து உருக்காலைகள்.
ம்.
இந்த உருக்கி உருவாக்கப்படுவதுதான் உருக்குங்கிற முதல் காசு.
ம்.
அன்னைக்கு அந்த காசு எப்படி பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, உருக்கி அச்சுல கோப்பாங்க, அது காசாக மாறும்.
ம்.
கரெக்டுங்களா? அப்ப அந்த உருக்கி உருவாக்குறது தான் காசு. நீங்க தமிழ்ல ஒரு ஒரு சொல் வழக்கு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, இது ஒரு உருப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மாடு வாங்கும்போது ஆடு வாங்கும்போது இது ஒரு ரெண்டு உருப்படி கொடுங்க, ஒரு அஞ்சு உருப்படி கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த உருப்படி இது எல்லாமே எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உருக்குங்கிற அந்த வேர்ல இருந்து தான் வருது.
ம்.
உருக்குவது, மெட்டலை மோல்ட் பண்றதுங்கிற அந்த வார்த்தைக்கு தமிழில் உருக்கு என்று பெயர். அந்த உருக்குல இருந்தா உருக்காலை. அந்த உருக்காலையில் உருவாக்கப்படுவதுதான் இந்த உருவாக்கம். இது எல்லாமே எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த வேர்ல இருந்தா. அப்ப அந்த உரு அப்படிங்கிறதுல தான் உருவாக்கக்கூடிய அந்த நாணயத்திற்கு பேரு ரூபாய் அப்படின்னு சொல்லி, உருவாக்குற ரூபாய் அப்படின்னு சொல்லி ஊ போட்டு தான் அது அது அப்படிதான் இருந்துச்சு. அந்த உருக்கு அப்படிங்கிறது தான் அப்படியே வந்து நார்த்தில் அங்கே டிராவல் ஆகி போகும் பொழுது அது அவங்களுடைய வாயில அந்த வார்த்தைகள் அந்த காசை பற்றி வரும்பொழுது அவங்க மாத்தி அப்படியே அப்படியே மாறி அது ரூபாய் அப்படிங்கிற பேராக மாறி. அப்ப அந்த ரூபாய்ங்கிற அந்த வார்த்தை எங்கிருந்து தோன்றுகிறது என்றால் தமிழ் மொழியை சிதைத்து தான் அந்த ரூபாய்ங்கிற அந்த வார்த்தையே தோன்றுது. அதனால வந்து நம்ம ரூபாய்க்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா சொல்லக்கூடாது. அந்த ரூபாய்ங்கிற அந்த வார்த்தையை பிச்சை போட்டதே தமிழ் மொழி தான். இந்த அந்த ரூபாய்ன்னு நீங்க சொல்றீல்ல, அது பிச்சை போட்டதே தமிழ் இனம் தான். அந்த காசு அப்படின்னு நம்ம இதுல தூய தமிழ்ல நம்மளுடைய இதை வந்து காசுன்னு சொல்லலாம், நாணயம்னு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். இதன் அடிப்படையிலையும் இவர்கள் வந்து அதை உருவாக்கியிருக்கலாம். ஆனா இப்ப இந்த ரூபாய் அப்படின்னா எடுத்து எப்படி இருந்தாலும் அது ஒரு திரிபு சொல் தானே. இப்ப அது இவங்களுக்கு புரியுறது இல்லை. எப்பவுமே இவங்க என்ன அவங்களோட அரசியல் அதுலதான் மையப்பட்டு இருக்கு. நீங்க வந்து தமிழ் என்பது மூலம், திராவிடம் என்பது திரிபு. அவங்களே அதை ஒத்துக்கிறாங்க. தமிழிலிருந்து திராவிடம் வந்ததுன்னு அவங்க திரிபு தான் சொல்றாங்க. தமிழ் அப்படிங்கிறது வட இந்தியர்கள் வாயில நுழையாம திரமிழ அப்படின்னு போய் திரமிழங்கிற அந்த லாவும் அவங்க வாயில நுழைய அது டாவா மாறி திரமிடன்னு மாறி அப்புறம் வந்து திரமிடங்கிறது திராவிடன்னு மாறிச்சுன்னு இவங்களே சொல்றாங்க. ஆனா மூலம் தமிழ்னு இவங்க ஒத்துக்கிறாங்க இதை. அப்ப மூலம் தமிழ் அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்கன்னா நீங்க தமிழ்னு சொல்லணுமா திராவிடம்னு சொல்லணுமா? ஆனா நாங்க திராவிடம் தான் சொல்லுவோம்னு ஒரு கூட்டம் தானே இது, இந்த திமுக கூட்டம். அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா உருக்குங்கிறதுல இருந்து தான் அந்த ரூபாய்ங்கிற அந்த வார்த்தை வந்தது என்றாலும் நாங்கள் ரூபாய்ங்கிற வார்த்தையை பிடிச்சி தான் தொங்குவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரூபாய்ன்னு அவங்க கொண்டு வராங்க. இப்ப நம்ம இதை என்ன சொல்றோம்னா, அது நீங்க இன்னும் கொஞ்சம் தமிழ் ஆய்வாளர்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு அங்க இங்க எத்தனையோ ஆய்வாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து வெறுத்து ஒதுக்கி உங்களோட அரசியலுக்கு அவர்கள் ஒத்து வர மாட்டேங்கிறாருங்கிறதுக்காக அவர்கள் தமிழ் தொண்டாற்றார்கள் இல்லை. நீங்க நம் நம்ம விமர்சிக்கிறாங்க திராவிடம்னு நம்ம தூக்கி, ஏன்னா எந்த தமிழ் ஆய்வாளராலையும் திராவிடத்தை ஏத்துக்க முடியாது.
புரியுதுங்க? ஏன்னா எப்படி ஒரு சமஸ்கிருத அடையாளமாக இருக்கக்கூடிய திராவிடத்தை எப்படி தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அப்ப அதை நாங்க ஏற்கல. உடனே இது இது என்னன்னா இந்த தமிழ் தேசியவாதிகள்ட்டுமோ இல்ல வந்து தமிழ் சார்ந்த ஆய்வாளருக்குமோ எந்த கேள்விகளும் கேட்கறது இல்ல. இவங்களா முடிவு பண்றது, நம்ம ரூபாய்னு கொண்டு வந்துருவோம். அந்த நோக்கத்தை நான் குறை சொல்லல.
ஆனா அந்த கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம எழுத்து வழக்குல வந்து வெறும் ரூன்னு தானே போட்டு பழகிட்டோம் இல்லையா?
அது நீங்க வந்து இதெல்லாம் பிற்காலத்துல வந்ததுங்க. நீங்க இப்ப இந்த ரூன் போட்டு எழுதுனா என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தொடங்கி எழுத ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரூபாய்களுக்கு எல்லாத்துக்கும் ஊ போட்டு தான் எழுதணும். நம்ம இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையார் சொல்லிலாம் போட்டு தான் நம்ம தொடங்குவோம். நீங்க எந்த ஒரு கணக்கு வழக்கு எடுத்தீங்கனாலுமே அங்கேயே நம்ம ஊ போட்டு தான் பிள்ளையார் சொல்லியே போடுவோம். புரியுதுங்களா? ஸோ முதல்ல ஊ போட்டு ரூன்னு எழுதுறது தான் சரியான இலக்கண பிழை இல்லாமல் அந்த ரூபாயை வந்து நீங்க தமிழாக்கம் செய்வது அதுதான். அப்போ ஊ போட்டு தான் ரூன்னு எழுதணும். அப்ப அந்த ஊவும் ரூவையும் சேர்ந்த மாதிரியான ஒரு வடிவத்தை இவர்கள் உருவாக்கி கொடுத்துருக்கலாம். இவங்க வந்து வெறும் ரூங்கிற வார்த்தை மட்டும் கொடுக்குறாங்க. அதை மட்டும் வச்சு ரூ ரூ அப்படின்னா அது என்ன பொருள்? ரூபாய்னு வருதா? இப்ப ரூபாய் தமிழான்னு வரும்ல. ரூபாய் தமிழ் இல்லையே, புரியுதுங்களா? அப்ப ரூபாய் தமிழ் இல்லை. அப்ப அதுக்கு அந்த உண்மையான வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஊ போட்டு எழுதுற ரூபாயாக தான் மாறும். அப்ப அந்த ஊ போட்டு எழுதுற அந்த ரூபாயை வந்து நம்ம இழக்கிறோம்ல. அப்ப இது வேற ஒரு மொழியை நம்ம அடாப்ட் பண்ற மாதிரி ஆகுது. அப்ப அதை நம்ம தவிர்த்திருக்கலாம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் தான் சொல்றேன், ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு தமிழ் ஆய்வாளர்களை கூப்பிட்டு விசாரிச்சுட்டீங்க அப்படின்னா அவங்களே அதுக்கான வடிவத்தை கொடுத்துருப்பாங்க, எப்படி சொல்லணும். அதை விட நம்ம வந்து காசு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நடைமுறையில இருக்கிற ஒரு சரியான, இல்லை நாணயம்னு நீங்க சொல்லலாம். நாணயத்திற்கு கொண்டு வந்து நாவை போட்டிருக்கலாம், அதுவும் நல்லா இருந்திருக்கும்ல. நாணயம் அப்படிங்கும்போது அந்த நாவை போட்டிருக்கலாம்ல, இழிவாள் நாவை போட்டிருக்கலாம்ல.
ஒருவேளை இது நம்ம பழகல அப்படின்றதுனால இவ்வளவு நாள் பழகிட்டோம். ஆ ரூன்றது போட்டு, சரி எதார்த்தமாவே இருக்கட்டுமே அப்படின்னு.
ம் அது யதார்த்தம் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க கொண்டு வந்ததாக தெரியல.
ம்.
மாறாக நீங்க யதார்த்தம் அப்படின்னா நீங்க வந்து ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க ஒரு யதார்த்தம் இருக்கு, அதையே நம்ம பின்பற்றிட்டு போகலாமேன்னு போயிருக்கலாம்ல. அப்படி அதை எடுத்துக்க முடியாதுன்னு தான் நான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்யறீங்கன்னா அது செம்மையாக செய்யணும். நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டு செய்றீங்களோன்னு தோணுது.
இப்ப பாஜக தரப்பு வந்து இதுக்கு அப்படியே டெட் அகைன்ஸ்டா நெறைய விஷயங்கள பேசுறாங்க. ஏன்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அதுக்கான ஒரு ஐகான வந்து எப்படி மாத்த முடியும் அப்படின்றது. ஒரு தமிழர் தான் அத கிரியேட் பண்றாரு. அப்பா வந்து ஏத்துக்கிறாரு, பையன் அத வந்து மறுக்கிறாரு இப்படின்னு பல்வேறு விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க.
ம்.
அத எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு பிரிவினைவாதத்த தூண்டுற விதமா தான் செய்றாங்க அப்படின்னு அ நிர்மலா சீதாராமன் உட்பட பேச
ம். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்படித்தான் நீ வாழணும்னு நீங்க எங்களை டிக்டேட் பண்ணிட்டு, நாங்க ஏதோ வந்து பிரிவினைவாதத்தை பேசுறோம்ங்கிற மாதிரியே தான் இந்த பாஜக தரப்பு, இந்த காங்கிரஸ் தரப்புலாம் வந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்கு தொடர்ச்சியா. இப்போ கூட நீ உங்களுடைய அமைச்சர்ல ஒரு ஆள் தான் வந்துட்டு என்ன சொல்றாரு, தமிழ் மூத்த மொழி கிடையாது, சமஸ்கிருதம் அதை விட மூத்த மொழின்னு சொல்ற. இதை எங்ககிட்ட ஏன்பா சொல்ற? போய் மோடிட்ட சொல்லு. என்கிட்ட ஏன் சொல்ற? மோடி தான் ஏன் தமிழ் மூத்த மொழின்னு போய் பேசுறாரு. அப்ப போய் நீ நேருக்கு எதிராக என்ன, மோடி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, உங்களுக்கு அரசியல்ல நீங்க எப்படி தப்பு தப்பா பேசுறீங்களோ, பொய் பொய்யா பேசுறீங்களோ, அதே போல நீங்க இதுலயும் பொய் பொய்யா பேசுறீங்க. தமிழ்னா ஒண்ணு மூல மொழி கிடையாது, மூத்த மொழி கிடையாது, சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, இப்படி பொய் பேசாதீங்கன்னு சொல்லி மோடியிட போய் சொல்லு. அப்ப மோடி சொல்லும்போது எங்ககிட்ட வந்து பாத்தீங்களா மோடி வந்து இதை புகழ்றாருங்கிறீங்க. அப்ப உங்க ஆளு ஒருத்தர் மாத்தி பேசும்போது திரும்ப அதுக்கு முட்டு கொடுக்குறீங்க.
அதுக்கு முட்டு கொடுக்குறீங்க. நீங்க என்ன திரும்ப கேட்குறீங்க? ஈவேரா தமிழ் மொழியை பழித்தார், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள், திமுக காரங்களை பேர் கேட்குறீங்க, அதை நீங்க நல்லா கேளுங்க. ஆனால் நாங்கள் ஈவேராவையும் ஏற்கல இல்ல தமிழ் தேசியம். ஈவேரா தமிழ் மொழியை இகழ்ந்ததுக்கு நாங்கள் விமர்சனம் நாங்க தானே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க சொல்றோம் அவர் பேசுன தப்பு, மன்னிப்பு கேட்க சொல்லு, கேட்க சொல்றியா நீ? பாஜக நாங்க கேட்கிறோம், தமிழர்கள் கேட்கிறோம். நீங்க எதுக்கு பேச சம்பந்தமே இல்லாம தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கேட்கிறோம், மன்னிப்பு கேட்க சொல்லு. எதுக்கு ஈவேரா தூக்கிட்டு வர? ஈவேரா எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. நாங்க ஈவேராவையும் எதிர்த்து பேசுற ஆட்கள் தான். ஏன்னா ஈவேராவும் மொழிக்கு எதிரான செயல்பாடுகள் செய்திருக்கிறார், இனத்திற்கு எதிரான செயல்பாடுகள் பல செய்திருக்கிறார், கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் எதிரான பல செயல்களை தவறான புரிதலோடு பல தவறான வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று கூட வந்து விஜய் அவர்கள் வந்து ஈவேராவை புகழ்ந்து பே- பேசுனதுக்கு எதிர்த்துட்டு தான் வந்திருக்கேன். அப்ப இது எதிர்ப்புங்கிறது தமிழர்கிட்ட இருக்கு. இப்ப எங்கள் மொழியை வந்து இழிவுபடுத்தி அது பழமையான மொழி இல்லைன்னு சொல்லி எந்த ஆய்வின் அடிப்படையில் பேசுற நீ? இதுதான் நாங்க கேட்கிறோம். டிபேட் வச்சுக்குவோம். உங்களோட ச- சமஸ்கிருத புலவர்கள் யாரை வேணாலும் கூட்டிட்டு வா, தமிழ் புலவர்கள் நாங்க கூட்டிட்டு வரோம். இங்க இருக்கக்கூடிய மெட்டீரியலிஸ்டிக் எவிடன்ஸை கொண்டு வருவோம். மெட்டீரியலிஸ்டிக் எவிடன்ஸ்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது. இந்த புராண கதைகளை வச்சுக்கிட்டே நீங்க புராண கதையில ஒரு காலம் சொல்லியிருப்பான், அதை அவன் சொல்லிட்டு இருப்பான். இப்ப நீங்க சொல்லிக்கலாங்க, இப்போ உங்களோட வயசு என்ன அப்படின்னு சொன்னா நீங்க பிறந்ததுல இருந்து உங்களோட டாக்டர் சர்டிபிகேட்டு, அப்புறம் நீங்க எந்த ஹாஸ்பிட்டல் பிறந்தீங்க, உங்க அப்பா அம்மாவுடைய வயது என்ன, இதை தான் மெட்டீரியலிஸ்டிக் எவிடன்ஸ். இதை நீங்க மாத்தி சொல்ல முடியாது. இல்ல உங்களை நான் ம- மரபியல் ரீதியா ஆய்வு செய்யும் போது உங்களோட வயசு என்னங்கிறத என்னால துல்லியமாக கணிக்க முடியும். இதெல்லாம் வந்து மெட்டீரியலிஸ்டிக் எவிடன்ஸ். ஆனா இப்ப நீங்களா சொல்லிருக்கீங்க, அந்த ஒரு இந்த படத்துல விவேக் ஒரு படத்துல ஒரு காமெடி பண்ணுவார் பாத்தீங்களா, அந்த என்னமோ ஒரு சாமியார்னு சொல்லிட்டு வருவாரு. அப்ப சொல்லுவார், ஏ நான் பிறந்து ஆயிரம் வருஷம் ஆச்சுல, இதுதான் அவன் சமஸ்கிருதம், நீ சொல்லிக்கிற பொய் பொய்யா வாயில வந்ததெல்லாம். நான் வந்து பாத்தீங்கன்னா கிரேதா யுகத்துல பூதா யுகத்துல அந்த யுகத்துல வந்து அரக்கனுடைய காலுக்கடியில புகுந்துன்னு எதையோ ஒரு கதையை அடிச்சு வச்சிருப்ப. அந்த இது இவங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புன்னு இவங்க கதை வைப்பாங்க. அது அப்படிதான் இருக்கும். அதுல இப்ப ராமாயணம் நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புமா. உன் கணக்கை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா நீங்க மனித இனமும் உருவாயிருக்காது, உலகமே உருவாயிருக்காது. எல்லாம் அறிவியலுக்கு புறம்பான விஷயங்கள். இதை எடுத்துக்கிட்டு வந்து சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி. இப்போ ஒரு படி மேல போயிட்டாங்க, சமஸ்கிருதம் மனித மொழியே இல்லையா, அது ஏலியன் மொழியா, அது அது வந்து யூனிவர்சல் லாங்குவேஜ். இப்ப நீங்களா வந்து என்ன, நீ என்ன உலக மொழின்னு பேசிக்கிட்டு இருக்க, நாங்க போறோம் ஒரு பக்கம் மேலன்ட்டு இந்த மாதிரி கதை அடிச்சுட்டு இருக்க கூட்டம் இது. இந்த கதைகளை வச்சுக்கிட்டு நீ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. வா மெட்டீரியலிஸ்டிக் வா, சமஸ்கிருத கல்வெட்டு பழமையான கல்வெட்டு எவ்வளோ, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு, வா தமிழ் கல்வெட்டு பழமையான கல்வெட்டு எங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு, சமஸ்கிருதத்துக்கு முந்தைய வடிவம் என்ன, முதல்ல சமஸ்கிருத கல்வெட்டு நீ காட்டிடு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு நீ காட்டுறதெல்லாம் பிரகிருத கல்வெட்டு. உனக்கு சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவம் முதல்ல எங்க இருக்கு? எழுத்து வடிவமே இல்லாத ஒரு மொழி பழமையான மொழின்னு சொல்லி யாருக்கு அதுல பூ சுத்திக்கிட்டு இருக்க? இங்க சமஸ்கிருத கல்வெட்டுனா தமிழ்நாட்டுல என்ன தெரியுமா கல்வெட்டு? தமிழ் பிராமியில் எழுதுனதுதான் சமஸ்கிருத கல்வெட்டு.
நீங்க நீங்க தமிழ் மொழியவே வந்து நீங்க ஆங்கிலத்துல எழுதலாம்ல, வாடா மாப்பிள்ள அப்படின்னு எழுதுறீங்கல்ல, அதே போல சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவம் இல்லாதனால தமிழ்ல கிடைக்கக்கூடிய பழைய பிராமிக்க எழுத்து முறைகளை பயன்படுத்தி சமஸ்கிருத கல்வெட்டுகள் கிடைக்கும். அதே போல நீங்க வடக்குல போனீங்கன்னா பிரகிருத மொழியை பயன்படுத்தி அவங்களுக்கு அங்க ஒரு கல்வெட்டு கிடைக்கும். இது எப்படி சமஸ்கிருத கல்வெட்டுன்னு சொல்லுவேன்? உனக்கு சான்ஸ்கிரிட்டுக்குன்னு ஒரு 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 வரி வடிவம் உன்னால உருவாக்கிக்க முடியலையா? ஏன்னா அப்பதான் நான் சொல்றேன், இது சமஸ்கிருதம் என்பது அது பேசப்படாத ஒரு மொழி. அது மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் பேசியதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. அது புத்த மத பிக்குகள் அவங்க என்ன பண்றாங்க, பிரகிருதம் வந்து பல மாற்றங்கள்ல, அது எடுத்துக்காட்டுக்கு என்னன்னாங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை தமிழ் இருக்கு. இப்ப அதோடைய வடிவம் என்பது கொடுந்தமிழ் வடிவம் தான். நீங்க சென்னை தமிழ் வந்து செந்தமிழ் நீங்க சொல்லிட முடியாது, புரியுதுங்களா? பல மொழி கலப்பு ஏற்பட்டிருக்கு. அதுல இந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்புகள்லாம் ஆஹ் பலாப்பழங்கிறத பலாப்பழம் அப்படிம்பாங்க, ஆஹ் வாழைப்பழம் அப்படிங்கிறத வந்து வாழைப்பழம் அப்படிம்பாங்க, வாயப்பழம் அப்படிம்பாங்க, வாயப்பழம் அப்படிம்பாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து இது இது பேர் கொடுந்தமிழ்னு நீங்க சொல்லலாம். இது செந்தமிழ் கிடையாது. அப்ப செந்தமிழுடைய உச்சரிப்பு இதுல இருந்து கொடுந்தமிழாக அது மருவி இருக்கு. இப்ப இந்த கொடுந்தமிழ் இதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு இலக்கண இலக்கிய நடையை நீங்க எழுத முடியாது, புரியுதுங்களா? அப்ப அதுக்கான அந்த மொழியுடைய செழுமை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க இந்த நடையில நீங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க கானா பாடலாம், இந்த நடையில நீங்க வந்து வேற ஏதாவது வந்து ரேப் பாடலாம், ஓகே. ஆனா நீங்க வந்து ஒரு தூய தமிழ் க கவிதை நடையில ஒரு பாடல் எழுதுறதுக்கு நீங்க அந்த நடையை பயன்படுத்த முடியாது. நீங்க இருக்கிற நீங்க கவிஞர்கள் எழுதுறாங்கல்ல, அதுல பாருங்களேன், ஒரு தூய தமிழ் நடையில ஒரு கவிதை எழுதுன்னு சொல்லும்பொழுது அவங்களால வட சென்னையுடைய தமிழ் மொழியை கொண்டு வந்து பயன்படுத்த முடியாது. அப்ப அதுக்கு பொருள் என்னன்னா அது கொடுந்தமிழாக திரிந்திருக்கிறது, புரியுதுங்களா? இதே போல பிரகிருதம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரகிருதத்தோட வடிவம் என்பது கொடுமை அடைந்து விட்டது. பல பேர்களோட கலப்பு, பல உச்சரிப்பு பிழைகள், இதன் மூலமாக அந்த மொழி வந்து கொஞ்சம் சிதைவு அடைந்திருந்த காலகட்டத்துல புத்த பிக்குகள் அவங்களுடைய மத கோட்பாடுகள் எழுதுறதுக்கு பிரகிருதம் ஒரு ஒரு தகுந்த மொழியாக இல்லை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இது இதுல எழுத முடியலையே, இதுல எழுதுனா வந்து அது சரியா இல்லையே, இது வந்து அகிம்சையா இருக்கணும் அதுவா இருக்கணும்னு சொல்லணும்னா இதுக்கு அந்த அந்த வார்த்தைகள்லாம் வந்து இது கொஞ்சம் கடுமையா இருக்கு, அதை பயன்படுத்த முடியாது. அப்போ அது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இறந்து விட்டு இறந்து விடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப அந்த வார்த்தையை இழந்து மக்களுக்கு இறந்து விடுவீர்கள் என்னன்னே தெரியல. ஆனா புட்டுக்குனுவ அப்படின்னா தெரியுதுன்னு வச்சுக்குவோம். இப்ப புட்டுக்குனுவனா என்ன? இப்ப அப்படிதான் இருக்குது பிரகிருதம். இப்ப புத்தருடைய டீச்சிங்ஸை ஆசைகள் படாதீர்கள், இந்த ஆசையில ஒன்றும் சாதிக்க போல, நீ இறந்தான் போவேங்கிறதுக்கு சும்மா ஆச்சப்படாத வந்து இல்லைன்னா நீ புட்டுக்குன்னு தான் போவேன்னு எழுத முடியாது. அப்ப அவங்க அவரோட டீச்சிங்ஸை எழுதுறதுக்கு அந்த மொழியில அந்த தன்மை இல்லை. அப்ப நமக்கு ஒரு புது மொழி தேவைன்னு புத்த பிக்குகள் யோசிக்கிறாங்க. அந்த புத்த பிக்குகள் என்ன பண்றாங்க, பிரகிருத மொழியிலிருந்து சில வார்த்தைகள் எடுத்து மற்ற மொழிகளிலிருந்து பல வார்த்தைகள் எடுத்து அதை செம்மைப்படுத்துகிறார்கள். அப்படி செம்மையாக சமைக்கக்கூடிய மொழிதான் சமஸ்கிருதம்.
பேச்சு வழக்கில் இருந்த மொழி தான் பிரகிருதம், செம்மையாக சமைக்கப்பட்ட மொழி தான் சமஸ்கிருதம். அதை உருவாக்கியவர்கள் புத்த பிக்குகள். இந்த புத்த பிக்குகள் இதை உருவாக்கினார்கள்ங்கிற அந்த வரலாற்றை உணர்ந்து தான் அம்பேத்கர் வந்து அதை வந்து நம்ம மொழியாக ஏற்றுக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் நமக்கு மாற்றுக்கிறது ஆயிரம் இருந்தாலும், ஏன்னா பேசப்படாத ஒரு மொழியை யார் ஏத்துக்கணும், புரியுதுங்களா? அப்ப அம்பேத்கர்லாம் அதனாலதான் சொல்லிட்டு இருந்தார் புத்த பிக்குகள் கொண்டு வந்த மொழின்ட்டு. அப்ப அந்த புத்த பிக்குகளுடைய அந்த மொழியை பயன்படுத்தி அது கொஞ்சம் செம்மையாக உருவாக்கிடுறாங்கல்ல, அப்ப அது கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். அப்ப புத்த மதத்துக்கான பிலாசபியை பேசுறதுக்கும் அது நல்லா இருந்துச்சு, வேற மதத்துக்கான பிலாசபியை பேசுறதுக்கும் அது நல்லா இருந்துச்சுங்கிறனால அதுக்கப்புறம் வந்தவங்களாம் அந்த வேதத்தை இது எல்லாத்தையும் சான்ஸ்கிரிட்ல டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதப்படுது. இதுதான் நடந்தது. அப்ப சான்ஸ்கிரிட்டுங்கிறது நீங்க வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னில, அதுக்கு இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு தான் சான்ஸ்கிரிட்டுக்கு. ஆனால் தமிழுக்கு நீங்க அப்படி சொல்ல முடியாது. நீங்க மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி போனாலும் அங்க தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அது நாலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி போனாலும் தமிழ் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழுக்கு வயது என்னன்னு நம்மளால சொல்ல முடியல, சொல்ல முடியல. தமிழ் ஆய்வாளர்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வயது சொன்னாலும் அந்த வயது எப்ப தமிழ் பிறந்ததுங்கிறத யாராலும் சொல்ல முடியல. அதனாலதான் வந்து கல் தோன்றா மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்றாங்க. வாள்னா போர்க்கள வாள், அதான் இரும்பு, அதான் சொல்றோம்னு இன்னைக்கு வந்து இன்னைக்கு ப்ரூவ் ஆயிடுச்சா? தமிழர்களிடம் தான் முதல் இரும்பு தொழில்நுட்பம் இருந்ததுங்கிற இன்னைக்கு சொல்லிட்டானா? ஆனா அன்னைக்கு என்னைக்கோ சொல்லி வச்ச அந்த ஒரு அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு உண்மையாக உண்மையா இருக்கா? தமிழர்கள் பொய் சொல்வதில்லை, மிகைப்படுத்துவதும் இல்லை, உள்ளதை உள்ளபடிதான் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் இருக்கக்கூடிய சிறப்புகளை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? அவ்வளவு வன்மம் இருக்குல்ல உங்களுக்கு. இதுவும் ஒரு இந்திய மொழின்னு உங்களால பார்க்க முடியல. அந்த நேரத்துல உங்களுக்கு சமஸ்கிருதம் தானே உறவு மொழியாக தெரிகிறது, தமிழ் அந்நிய மொழியால படுது. இதுதான் நாங்க சொல்றோம். இந்த இதுல இந்த உளவியல் இருக்கக்கூடிய நீங்க எங்களுக்கு எங்களை எப்படி கோஆபரேட் பண்ணி இன்னைக்கு நினைச்சுக்கிட்டீங்க? இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்க, நாங்கள் வெளியுறவுத்துறை கொள்கையில எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க அதுவா இருக்கோம் இதுவா இருக்கோம், இந்தியாவை கண்டு உலக நாடுகள் அஞ்சுகிறது பஞ்சுகிறது பிஞ்சுகிறதுன்னு ஏதோ பேசுறீங்கல்ல. நான் கேட்கிறேன், மீனவர்கள், தமிழக மீனவர்கள் வந்து இன்னைக்கு சிறையில கிடக்குறாங்க, இந்தியானால என்ன பண்ண முடியுது? இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க? உங்களோட அதிகாரம் எங்க போச்சு? உங்களோட படைபலம் எங்க போச்சு? இத்தனைக்கும் பிடிச்சிருக்கிறது அமெரிக்காவோ ரஷ்யாவோ இல்ல பெரிய நாடோ கிடையாது. ஒரு இப்பதான் பஞ்சத்துல இருந்து பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம பொழைச்சு வந்து இலங்கை. நீ தான் போய் உதவி பண்ணிட்டு இருக்க அந்த இலங்கைக்கு, ஏப்பா எப்படியா இப்ப தப்பிச்சு வாங்கப்பான்ட்டு. அந்த இலங்கை உன்னுடைய மீனவர்களை கைது பண்ணுது, உனக்கு உனக்கு ஏதாவது இருக்கா? இப்ப இந்த இடத்துல நாங்க ஒருமைப்பாடை நீங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்தியா அழுத்தம் கொடுத்துருக்கணும். இந்நேரம் இந்நேரம் வெளியில வந்திருக்கணும்ல மீனவர்கள், ஏன் வரல? ஏன் தமிழக மீனவர்கள் போராட விடுறீங்க? உட்காந்து இப்ப எல்லா மீனவ சங்கங்களும் சேர்ந்து சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்குல்ல. இப்ப கூட விஜய் எல்லாம் போயிட்டு வர்றாருல, என்ன எதனால நடக்குது? உங்களுடைய நிர்வாகத்தில் தமிழர்கள் மதிக்கப்படாததானே இதை காட்டுது. என்னமோ இங்க எங்க கிட்ட வந்து சவடால் அடிக்கிறீங்க, பிரிவினைவாதம் பேசுறீங்க, அதை பேச நீங்க தான் பிரிவினைவாதம் பேசுறீங்க. தமிழக மீனவனை இந்தியனாக கருதிந்தா ஒரு இந்தியனை நீ எப்படா சிறை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க கோவப்பட்டுருக்கணும்ல. நீங்க கோவப்பட கோவம் உங்களுக்கு வர மாட்டேங்குது, இலங்கை மேல உங்களுக்கு கோவமே வர மாட்டேங்குது. இப்ப இதே கேட்கறேன், இதே ரிவர்ஸ் பண்ணுங்க. ஒரு சீக்கியரையோ இல்ல பஞ்சாபியோ இல்ல வேற யாரோ ஒரு ஒண்ணு இல்லைங்க, ஒரு பிராமணரை, ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிராமணரை பாகிஸ்தான்காரன் பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
எத்தனை குதி குதிச்சிருப்ப நேரம். அப்ப தமிழர்கள் நீ ரெண்டாவது குடிமக்களா தானே நீ கருதுற, அப்படிதானே நீ பாக்குற. அப்ப அதான் நான் சொல்றேன், நீங்க எங்களை பிரிச்சு விட்டுவிட்டு, நீங்க எங்களை வந்து ஒதுக்கி விட்டுவிட்டு, நாங்க என்னமோ ஒதுங்கி போறோம் ஒதுங்கி போறோம். எங்களுக்கே அடையாளம் முக்கியம். உங்க கூட இருக்கிறதுக்கு என்னோட அடையாளத்தெல்லாம் போட்டு நான் முக்காடு போட்டு தான் குனிஞ்சுதான் நிக்கணும்னா எங்களால் நிக்க முடியாது. இதுல எல்லாம் நாங்க மாற்றுக்கிறது இல்லை. எங்களுக்கு ரூபாய் என்று போட்டது சரி, ஆனால் அதுக்கு முன்னாடி ஊ போட்டு எழுதியிருக்கணும், அதுதான் மரபுப்படி சரி. எப்பவுமே மரபுலாம் இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்களுக்கும் தமிழ் மரபுக்கும் எட்டா தூரம்ங்கிறனால திராவிடம் இந்த மாதிரி கிறுக்குத்தனத்தை பண்ணும். ஸோ அதான் நம்ம சொல்லிடுறோம்.
இப்ப தமிழக அரசினுடைய முன்னெடுப்புக்கான காரணம் கூட இப்ப தமிழ், அ ஹிந்தி இந்த இதெல்லாம் கடந்து கூட தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மோதலுடைய போக்கு தான்.
அது மோதலுடைய போக்குன்னு இல்லைங்க. அவங்க தமிழ் இனத்தை வந்து மிக கேவலமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை வந்து வெளிப்படையாக சொன்னோம்னா நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்ற கர்வத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவுதான் விஷயம். நம்மை சமமாக அவர்கள் நடத்தவே கிடையாது. அப்படி நடத்தியிருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரியான பேச்சுக்களோ இந்த மாதிரியான விஷயங்களோ வரவே வராது, தோன்றவே தோன்றாது. அது அவங்களுக்கு வருது அப்படின்னா அவங்க புரிந்து கொள்ளுங்கள், தமிழர்களை நம்ம அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறோங்கிற உளவியல்ல அவங்க இருக்கிறாங்க. அந்த உளவியல் நீங்க இருக்கிற வரைக்கும் நீங்க ஒற்றுமையும் ஓர்மையெல்லாம் ஏற்படாது இங்க இந்தியால. இது இந்தியா ஒன்னா இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் ஒன்னோட ஒண்ணு விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல விட்டு கொடுக்காதீங்க. நீங்க என்ன விட்டு கொடுக்குறீங்களா? நீ இப்ப மீனவர் விஷயத்துல நான் மட்டும் உன்னை விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஏன் பேசுற? நீ என்ன விட்டு கொடுக்காம இரு, அதுக்கப்புறம் நீ சொல்லு. நீ என்ன எப்ப பார்த்தாலும் விட்டு கொடுத்துருவ. என்னோட மீனவர்கள் போனா செத்தா பரவாயில்ல, என்னோட காட்டுல மரம் வெட்ட போனவங்கள சுட்டு கொன்னா பரவாயில்ல, யாராவது கைது பண்ணியா நீ? எப்படா மரம் வெட்ட போன ஊழியர்களை நீ சுடலாம்? அங்க முதலாளி எவனா செத்தானா? அப்பாவி கையில காசு வேண்டிய அவனை கடத்திட்டு போய் அவனா விற்க போறான். அவன் வெட்டுறதுக்கு வர கூலி, அவனை நீ கைது பண்ணு, அவனை ஏன் சுட்ட? இவ்வளவுதானே விஷயம். அப்ப தமிழன்னா நீ கொலை கூட பண்ணிட்டு போவ, எவனும் கண்டுக்க மாட்டான். அப்ப இது எப்படி இங்க என்ன இந்தியாவோட ஓர்மை எங்க இருக்குது? எனக்கு
இல்ல இந்த போக்குக்கு இந்த மாதிரி திராவிட மாடல் அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஒரு பதிலடியா குடுத்துட்டு இருக்காங்கன்றதை ஏத்துக்கிறீங்களா?
பத்தாதுங்கிறேன் நான். உங்களோட பதிலடி உறுதி தன் உறுதியோடு இருக்கணும், உண்மையாக இருக்கணும். நீங்க சும்மா இங்க நாடகம் ஆடுறதுக்கு பதிலடி கொடுக்க கூடாது. இந்த அட்டகத்தி எடுத்துட்டு போய் சண்டை போடுற மாதிரி நடிக்கக்கூடாது. இதுதான் நான் சொல்றேன். நீங்க அட்டகத்தி எடுத்துட்டு சண்டை போடுற மாதிரி நடிக்க போறீங்க. இப்ப இந்த ஊழல் வழக்கு கையில தூக்கணும்னு நீங்க எதுக்கு என்ன பண்றது? இப்ப தமிழ் பாசம் திடீர்னு வந்துருச்சா உங்களுக்கு? இப்ப இந்த இந்த சாராய ஊழல் வழக்கு இப்ப அங்க தூசு தட்டப்படுகிறது. அது அது பற்றியான விசாரணை என்பதெல்லாம் நடக்க போகிறது. அது பெரிய அளவு அவமானத்தை தமிழகத்துக்கு சம்பாதித்து கொடுக்க போகிறது. சாராயத்தை விற்காத விற்காத விற்காதுன்னு தளவாடா கத்தணும். சாராயத்தை நாங்கள் வந்தால், எங்களோட ஆட்சி வந்தால் நாங்கள் சாராய கடையில மூடுவோம்னு பேசுனீங்க. அப்ப அதுக்கு முந்தைய ஆட்சியில கருப்பு சட்டை கருப்பட்டி எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து கையில பதாகையோடு நின்னீங்க ரோட்ல. அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கணும்ல. வந்து வந்தோடனே மூடுனீங்களா? ஏதாவது மதுக்கடையை மூடுனீங்களா நீங்க? அதுல ஊழல் வேற. நீங்க மூடாம இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
அதுல வர காசு எதுல வரும்? இவன் தமிழன் எத்தனை பேர் குடிச்சு செத்தா என்னன்னு நினைக்கிற கூட்டம் நீங்க, திராவிட கூட்டம். ஸோ அதான் சொல்றேன், எங்களுக்கு திராவிடத்து மேலையும் வெறுப்பு இருக்கு, இந்த இந்த இந்துத்துவ இந்த இந்திய ஆரிய சிந்தனை கொண்ட இவர்கள் மேலேயும் எங்களுக்கு வெறுப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே தமிழர்களுக்கு துரோகங்களும் எதிரான செயல்களும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்குள்ள சண்டை போடுற மாதிரி ஒரு நாடகத்தாடி திரும்ப தம்ம நம்ம தலையில வச்சு மிளகா அரைக்கிறதுக்கு தான் இந்த வேலை நடக்குது. தமிழர்கள் உணர்வோடு இருங்க, தப்பிச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே மோசமானவங்க. இவ்வளவுதான் நான் சொல்றேன்.
நன்றி, நன்றி.
நன்றி.
ரிலீஸுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile. Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.